மத்திய நிதி அமைச்சரை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்மா சமுதாய கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம், முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு.
இழிவுபடுத்தி பேசாதே, விஸ்வகுலத்தை இழிவுபடுத்தி பேசாதே, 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 பேசாதே. விஸ்வகுலத்தை இழிவுபடுத்தி பேசாதே. விஸ்வ விஸ்வகர்மா என்றாலே கடவுள் என்போமே, கடவுள் என்போமே. படைப்பு கடவுள் பிரம்மனையும் படைப்பு கடவுள் பிரம்மனையே படைத்த கடவுள் விஸ்வகர்மா, படைத்த கடவுள் விஸ்வகர்மா, உலகை படைக்கும் விஸ்வகர்மா.
மத்திய நிதியமைச்சர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது பதினெட்டு வகையான தொழில் செய்யும் அனைவரும் விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிவித்ததை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்மா சமுதாய கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்மா சமுதாய மகாஜன பேரவை முருகேசன் ஆசாரி தலைமை தாங்கினார். தூத்துக்குடி விஸ்வகர்மா நகை தொழிலாளர் முன்னாள் சங்க தலைவர் பெருமாள் ஆசாரி, பாலகிருஷ்ணன் என்ற கிட்டு ஆசாரி, முருகன் ஆசாரி, மாரியப்பன் ஆசாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தமிழ்நாடு விஸ்வகர்மா பேரியக்க பொதுச் செயலாளர் மூர்த்தி ஆசாரி, தமிழ்நாடு விஸ்வகர்மா பேரியக்க பொருளாளர் பாலசுப்பிரமணியன் ஆசாரி, ஜி கே ராஜா ஆசாரி, மாரியப்பன் ஆசாரி, செல்வசங்கர் ஆசாரி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய நிதியமைச்சர் அந்த கருத்தை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மத்திய நிதியமைச்சர் கருத்தை திரும்ப பெறாவிட்டால் வரும் தேர்தலில் பிஜேபிக்கு எதிராக செயல்படுவோம் என அவர்கள் தெரிவித்தனர்.
விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கொண்டு வந்தது. அப்பொழுது எங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தின் அனைவரும் நாங்கள் அதை வரவேற்றோம், சந்தோஷப்பட்டோம். ஆனால் சில காலம் கழித்து அதனுடைய சுயரூபம் தெரிய தெரிய வந்தது. சமீபத்திலே மரியாதைக்குரிய மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோவை செய்தியாளர் சந்திப்பிலே பதினெட்டு வகை தொழில் செய்ய செய்யும் யாராக இருந்தாலும் விஸ்வகர்மா அப்படின்னு ஒரு அழுத்தமான ஒரு பதிவை பதிவு செய்தார்கள். அந்த அவருடைய கருத்து எமது விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு ஏற்புடையது அல்ல. திருப்பி திருப்பி சொல்றோம், அவங்க காதுக்கு எட்டு வர சொல்றோம். இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்துல பதினெட்டு வகை தொழில் செய்யவர் யாராக இருந்தாலும், அவங்க சில விளக்கங்களை அவங்க சொல்றாங்க, அதை வந்து செய்தியாளர் மக்கள் அதை படிச்சு பார்த்துக்கலாம். யாராக இருந்தாலும் விஸ்வகர்மான்னு சொல்றாங்க, அது எங்க சமுதாயத்துக்கு ஏற்புடையது அல்ல. நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பதினெட்டு வகை தொழில் செய்கிற அனைவரும் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் பயன்பெறக்கூடிய பயனாளிகள் சொன்னா கூட எங்களுக்கு ஆசுவாசமா இருக்கும், ஒரு சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனா அனைவரையும் விஸ்வகர்மா என்று அடையாளப்படுத்தி எங்களுடைய பாரம்பரியமா ஐந்தொழில் செய்யக்கூடிய விஸ்வகர்மா சமுதாயத்தை ஒரு கொச்சப்படுத்துவதற்காக எங்கள் சமுதாயம் கருதப்பட்டு கருதப்படப்படுகிறது. அதனால இந்த நிலையை மாற்றி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த இந்த கருத்தினை மாற்றி எங்க சமுதாய மக்களுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பதை நாங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் அதில் தயக்கமோ ஒரு கௌரவமோ பார்த்தார் என்றால் வருகின்ற தேர்தலிலே அதனுடைய வெளிப்பாடு தெரிய வரும் என்பது எங்கள் சமுதாயத்தினர் நூறு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சியில் நாங்களாம் இருக்கோம். ஆனா அந்த மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வீதி வீதியா தெரு தெருவா வீடு வீடா வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதவீத ஓட்டு ஓட்டு செய்து கூட்டு கூட்டினாங்க. அதெல்லாம் நாங்களும் சந்தோஷப்பட்டோம். ஆனா இந்த அவருடைய உழைப்பெல்லாம் வீணாக்கி ஒட்டுமொத்த அந்த அந்த ஒட்டுமொத்த உழைப்பையும் அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் சல்லி சல்லியா உடைச்சிட்டாங்க. ஆனா இனி வரும் காலத்துல எங்க சமுதாயத்தின் மேல மத்திய அரசும் அரசியல் கட்சிகளும் இதை கவனம் செலுத்தி எங்க சமுதாய மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும். அது போக ஜாதி வாரி கணக்கெடுப்பு கண்டிப்பா நடத்தியே ஆகணும். இவங்க இவங்க அவங்கள சொல்ற, மத்திய அரசு சொல்றது, மத்திய அரசு மாநில அரசு சொல்ற, மாநில கேட்கப்படா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாதான், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் உள்ள நிலவரம் தெரியும். அப்ப இது ஒரு சுத்தியில் எடுத்தாங்க அவ்வளவு பேருமே விஸ்வகர்மான்னு சொல்றாங்க. அது எந்த வந்து நியாயப்படுத்த முடியும்? இல்ல ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அதுல எங்க சமுதாயத்தோட இந்த இது எந்த எது எது தடையா இருக்குன்னு கேட்டா இட இடஒதுக்கீடுல வந்து எங்களுக்கு வந்து உள் ஒதுக்கீடு வேணும். அப்ப உள் ஒதுக்கீடு செய்யணும் என்னன்னா இந்த இருங்க இடஒதுக்கீடு கொள்கையை மறு ஆய்வு செய்யணும். மறு ஆய்வு செஞ்சாதான் எங்க சமூகத்துக்கு நீதி கிடைக்கும். இல்லைன்னா நாங்க வந்து இன்னும் நசுக்கப்பட்டுக்கிட்டே இருப்போம். நீதி கிடைக்கிற வரை இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எங்களை எங்களுடைய சமுதாயத்திற்கு நாங்க பாரம்பரியமா ஒரு தேசிய தொழில் செய்யற சமுதாயம் நல்ல அக்கறை உள்ளவங்க அனுதாபம் உள்ளவங்கன்னா நீங்க வந்து இடஒதுக்கீடுல மட்டும் நீங்க எங்க சமுதாயத்தை திரும்பி பார்த்தா மட்டும்தான் பொருளாதாரத்துல நாங்க வந்து மேம்பட முடியும். என்ன இன்னும் ஒரு செய்தி இருக்கு, இடஒதுக்கீடுகளை மறு ஆய்வு செய்யணும்.
மறு ஆய்வு செய்யணும்.
அதுல வந்து
அப்படி இல்லை அப்படின்னா அதிகபட்சமா தமிழ்நாடு ஃபுல்லா ஒட்டுமொத்த விஸ்வகர்மாவும் சென்னை நோக்கி நாங்க பயணத்தை தொடருவோம்.
என்ன ஆமா ஆமா ஒரே ஒரு செய்தி மட்டும், இந்த மத்திய அரசுல இந்த கிருமி லேயர்ல வந்து உயர்த்தணும்னு பார்த்தாங்க.
சென்னை கவர்னர் மாளிகை முற்றுகை
எட்டு லட்சத்தை விட்டு அதிகமாக்கணும்னு பார்த்தாங்க. இந்த எட்டு லட்சத்தை உயர்த்துனா கிடைக்கிறது போயிடும் எங்களுக்கு விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு கிடைக்கிற வேலை வாய்ப்பும் பறி போயிடும். அதனால மத்திய அரசு வந்து எக்காரணத்தை கொண்டும் கிருமி லேயர் எட்டு லட்சத்தை உயர்த்தவே கூடாது. அப்புறம் எந்த சமுதாயம் உயர வரும்? மாறி மாறி நாங்க வந்து பட்டையிலே வேலை பார்த்து நாங்க பட்டையிலே சாகணுமா? ஏன் எங்களுக்கு அந்த பச்சை கையெழுத்து கையெழுத்து போடுறதுக்கு எங்களுக்கு அருகதை கிடையாதா? கூடிய சீக்கிரம் இதுக்கு மத்திய அரசு மாநில அரசு முடிவெடுத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அதுல எங்களுடைய விகிதாச்சாரம் தெரிய வரும். அந்த விகிதாச்சார அடிப்படையில் எங்களுடைய மக்கள் பிரதிநிதி எம்பி எம்எல்ஏ விகிதாச்சார அடிப்படையில எங்களை தேர்ந்தெடுக்க நாங்களும் எங்களுக்கு அதிகாரம் இருக்கு. நீங்க மட்டும் இந்த அதிகார பசியில ருசிச்சுக்கிட்டீங்க, நாங்க என்ன கேன போயலா? அதனால வருங்காலத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எங்களுடைய சமுதாயம் மேம்படுறதுக்கு அத்தனை அரசியல் கட்சி முன் வரணும். அதை தவிர்க்க இவங்க கணக்கா நமக்கென்னு இருந்தீங்கன்னா அதோட வழிபாடு தேர்தல் காலத்து பதிலடியாக கொடுக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.